பாடகி இசைவாணி அவர்களுக்கு எதிராக இந்து அமைப்புகள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
இதற்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களும் முதல்வரை வந்து ஒருமையில பேசியிருந்தாரு.
அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், ஒரு பாடல் பாடியதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
அது மதத்தை அல்லது மத உணர்வுகளை காயப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் பாடப்பட்ட பாடல் அல்ல. ஐயப்பன் திருக்கோவிலில் பெண்கள் நுழையக்கூடாது என்கிற சர்ச்சை எழுந்தபோது ஒரு பெண்ணிய குரலாக அந்த குரல், பெரியாரின் குரலாக அந்த குரல் இசையாக வெளிவந்திருக்கிறதே தவிர அதில் யாருடைய உணர்வுகளையும் காயப்படுத்தக்கூடியதாக இல்லை. வேண்டுமென்றே அவர்கள் அதானி போன்ற பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக தமிழ்நாட்டில் இதை பெரிதுபடுத்துகிறார்கள். அதானி கைது செய்யப்பட வேண்டும் என்பது இப்போது தேசிய அளவிலான ஒரு கோரிக்கையாக மாறியிருக்கிறது. அதையெல்லாம் திசை திருப்புவதற்கு இது போன்ற சில்லறை பிரச்சனைகளை கையில் எடுக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அது ஏற்புடையதல்ல. இசைவாணியை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லுவது பொருத்தமானதல்ல, அது கண்டனத்திற்குரியது.
இருக்கு. அவங்க வந்து முக்கியமான வந்து பில் எல்லாம் பாஸ் பண்ண போறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாமே பாஸ் பண்ணுவாங்க. எதிர்கட்சிகள் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கையில் எடுக்க போறீங்க சார்?
இந்த தொடரில் அதானி பிரச்சினை மிக முக்கியமானதாக பேசப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்திலும் அங்குள்ள மாநில அரசு, பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. துப்பாக்கிச் சூட்டில் மூவரை படுகொலை செய்திருக்கிறது. இதுபோன்ற பிரச்சினைகள் முக்கியமான பிரச்சனைகளாக எதிர்க்கட்சிகளால் மேற்கொள்ளப்பட உள்ளன. எதிர்க்கட்சிகளுக்கு உரிய வாய்ப்பை தருவதில்லை, எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைகளையும் பொருட்படுத்துவதில்லை என்பதுதான் மோடி அரசின் இலக்கணமாகவே இருக்கிறது. ஆகவே இப்போது அவர்கள் புதிய மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். அதை கட்டாயமாக எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து முறியடிக்க முயற்சிப்போம். ஒருங்கிணைந்து காங்கிரஸ், இடதுசாரிகள், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகிய இந்தியா கூட்டணி இடம்பெற்றுள்ள கட்சிகள் ஒருங்கிணைந்து அதற்கான செயல் திட்டங்களை வரையறுப்போம்.
இருந்தாலும்
இப்ப பாமக நிறுவனர் குறித்து தமிழக முதலமைச்சர் பேசியது அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு நல்லது இல்லைங்கிறது பாமக சேர்ந்த கட்சியினர் 2 நாளா வந்து ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி கேட்கிறேன், முதலமைச்சர் வந்து பொது இடத்துல மன்னிப்பு கேட்கணும்னு கோரிக்கை வச்சு.
முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கணும்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க
இதற்கு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
சார்.
சார், சமூக நீதி அப்புறம் வந்து இடஒதுக்கீடு இது தொடர்பான விஷயங்கள்னாலே இன்று வரைக்கும் அண்ணல் அம்பேத்கர், அதே மாதிரி விபி சிங் இவங்களதான் தொடர்ச்சியா பேசணும். சமகாலத்துல இந்த மாதிரி தலைவர்கள் உருவாக எது சார் தடையா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
சமகாலத்தில்
சமகாலத்துல இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் உருவாக என்ன விஷயங்கள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சமகாலத்தில் தலைவர்கள் உடனே வெளிப்பட மாட்டார்கள். காலத்தின் போக்கில்தான் மக்களால் ஏற்கப்படும் தலைவர்கள் அடையாளம் காணப்படுவார்கள். இப்போது சமூக நீதிக்காக இந்திய அளவில் ஏராளமான இயக்கங்கள் உருவாகி இருக்கின்றன. ஏராளமான தலைவர்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் அப்படி பல தலைவர்கள் உண்டு. காலத்தின் போக்கில் எதிர்காலத்தில் மக்களால் அத்தகைய தலைவர்கள் அறியப்படுவார்கள்.